எதிர்கட்சி தலைவராக இருந்த போது வேற மாதிரி பேசிட்டு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்த பிறகு வேற மாதிரி. அப்ப இது என்ன ஏழைகளுக்கான ஆட்சியா இது? எங்கே போனாங்க கொடியை ஏந்திய உண்டியல் பார்ட்டி கம்யூனிஸ்ட் எல்லாம்? Ramky, அர்பசர், பாக்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்களுக்கான அரசா இது? எனக்கு இது வரைக்கும் ஒரு முறை கூட எனக்கு பதிலளிக்கவில்லை. கோர்ட்ல பெண்டிங் இருக்கச்சே எதற்காக இன்றைக்கு இவ்வளவு அவசரம்? உள்ளுள்ள தோண்டினா பூதம் தான் வெளில வரும். மக்களுக்கான விஷப்பரீட்சை தான் இது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் பாஜகவின் uma anand அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
திமுக ஆட்சியில் கவுன்சிலர் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாநகராட்சிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் இப்போ ஒரு ஆறு நாட்களை கடந்து அவங்க வாழ்வாதாரத்தை கேட்டு திமுகவுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சு ஒரு போராட்டத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க. நீங்கள் அந்த போராட்ட களத்துக்கும் போயிருந்தீங்க. அங்கேருந்து அந்த தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்கிறாங்க மேடம்?
ஜோன் அஞ்சு ஆறு அதில் ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுக்காகன்னுட்டு ஏற்கனவே அண்ணா dmk காலத்தில் ஒரு பதினோரு வார்டு அப்படி கொடுத்துட்டாங்க. இப்போ என் நான் இருக்கிற நான் கவுன்சிலராக இருக்கிற வார்டு ப்ரைவேட் பண்ணி அந்த காலத்தில் பண்ணதில் அதில் ரெண்டு மூணு கேள்விகள் எல்லாமே அவுட் சோர்சிங் கார்பரேஷனில். அவங்க யூஸ்வலாக bjp யை என்ன ஆட்சின்னுவாங்க, அதானி அம்பானிக்களுக்கான ஆட்சின்னுவாங்க எங்களை பற்றி சொல்லச்ச. இப்போது இவங்க யாருக்காக ஆட்சி இது? இவங்க ஏழைகளுக்கான ஆட்சின்றாங்க. அப்போது அந்த தூய்மை பணியாளர்களுக்கு இப்பொழுது முதலமைச்சராக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் stalin அவர்கள் அண்ணா dmk வந்து ஒரு பத்து ஜோனை ப்ரைவேட்டைஸ் பண்ணப்போ அது தவறு, அது பண்ணக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்தை நீங்கள் பாழாக்குகிறீர்கள், அவர்கள் பணியை நிரந்தரமாக்குங்கள், ப்ரைவேட்டைசேஷன் கூடாது அப்படின்னு லெட்டர் எழுதியிருக்கேன். இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது வேற மாதிரி பேசிட்டு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்த பிறகு வேற மாதிரி அப்படியே டாப்ஸி டர்வி. இன்னைக்கு அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேல தூய்மை பணியாளர்கள் இந்த ரெண்டு, ஒன்று அவரோட தொகுதி குளத்தூரை சேர்ந்ததே, இன்னொன்று அவருடைய மகன் உதயநிதி stalin அவர் பகுதியை சேர்ந்த, அதுவும் இதில் அடங்கும். இதில் அவங்க ரெண்டு பேரோட தொகுதியுமே இருக்குது. இதில் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்காங்க அவங்க ஸ்டாஃப், பணி நிரந்தரம் கிடையாது, கான்ட்ராக்ட் லேபரர்ஸ். அப்போ இது என்ன ஏழைகளுக்கான ஆட்சியா இது சொல்கிறாங்கல்ல அவங்க. எங்கே போனாங்க கொடியை ஏந்திய உண்டியல் பார்ட்டி கம்யூனிஸ்டெல்லாம்?
ஆனால் ஸ்பாட்டில் அந்த கொடியெல்லாம் வச்சுருக்காங்களே மேடம், அவங்க பின்னாடி.
கொடி வச்சா போதுமா? கொடியை வச்சுக்கிட்டு உக்காந்தாக்க போதுமா? அவங்க தலைவர்களோ இல்லை அந்த கவுன்சிலர்களோ வந்தாங்களா?
பார்க்கறதுக்கு? அநியாயம் தானே அவங்களுக்கு நடக்கிறது. ஏற்கனவே கேஸ் பெண்டிங்கில் இருக்குது கோர்ட்டில். கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்காக இருக்கும்போது இந்த டிசிஷன் எடுத்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. சி முன்னாடி அண்ணா dmk காலத்தில் நடந்தப்போ இருந்ததே, நாங்கள் அதையே நாங்கள் பண்ணுறோம். அப்போ ஏன் அதை தப்பு நீங்கள் அந்த காலத்தில் அண்ணா dmk பண்ணும்போது பண்ணுச்சு? அதே மாதிரி என்னோட கேள்வி என்னென்னா, இதை ப்ரைவேட்டைஸ் பண்ணுறோம், இந்த பார்ட்டை மாத்திரம் எல்லாமே யூனிஃபார்மாக இருக்கணும் இல்லையா? ப்ரைவேட்டைஸ் பண்ணால் இரநூறு வார்டுக்குமே அதை பண்ணுங்க. ஒரு கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம்னுட்டு எதுக்காக இது பாரபட்சம்? எல்லாருக்கும் பொதுவாக தானே பண்ணணும். அது பண்ணலை. அடுத்து நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுறீங்க, ஆளுங்கட்சியாக வந்தப்புறம் வேற மாதிரி அதை அப்படியே two three sixty degrees turn ஆறீங்க. அதில் அது எப்போ எப்படி பண்ணுவேன்? இன்னொன்று எனக்கு கேட்க வேண்டியது, அண்ணா dmk காலத்திலேயே இதை பண்ணப்போ மொத்தம் பதினேழாயிரத்தி சில்லற ஸ்டாஃப் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் வேலைக்கு எடுத்துக்கிறது இல்லை. அவங்க ப்ரைவேட்டில் கூட அவங்க போயிட்டு வேலை எடுத்துக்கிறது இல்லை. அதில் அவங்க வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தவங்கள எடுத்துக்கல. அந்த பதினேழாயிரத்தி சில்லற பேரில் ஒரு ஆறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க. அதுவும் ப்ரைவேட்டில், அவங்க கான்ட்ராக்ட்லேயே அந்த கார்பரேஷன்லேயே கிடையாது, அவங்க கான்ட்ராக்டுக்கு போயிடுறாங்க. சி இதில் எங்களை குறை சொல்பவர்கள் ஒன்று நான் கேட்குறது, ப்ரைவேட்டைசேஷன், அவுட் சோர்சிங். இன்னும் கவுன்சிலர், ஏஇ அவங்களெல்லாம் தான் இன்னும் அவுட் சோர்ஸ் பண்ணல அவங்க. மீதி எல்லாம் out source, park maintenance out source, எல்லாத்துக்கும் அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸ்னு. அப்புறம் எதுக்காக எங்களை அம்பானி அதானிக்கான அரசுன்றீங்க நீங்கள்? நீங்கள் யாருக்காக அரசு அப்போ? நீங்கள் ramky, அர்பசர், பாக்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்களுக்கான அரசா இது? அப்போ இந்த ராம்கேன்னு இவங்க கொடுத்துருக்கிறது இன்னொன்று, ராம்கேன்றவங்க சரியாக ஒழுங்கு பண்ணலன்னு அவங்கள டீபா அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் வருஷம் முன்னாடி.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
இப்போ திருப்பி அவங்களுக்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த ராம்கின்றவங்க பேப்பரில் அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் வாட்ஸ்அப்பில் பாருங்க. போன மாதம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வருது. ஒரு பக்கம் கார்பரேஷன், chennai corporation லோகோ, ஒரு பக்கம் அந்த ராம்கியோட logo, calling for appointments, bio waste எல்லாத்துக்கும், டிகிரேடபிள் வேஸ்ட்டு அதெல்லாம் அந்த இதுக்கெல்லாம் ஸ்பெஷல். அப்போது அதை பார்க்குறவங்க என்ன நினச்சிப்பாங்க, இது chennai corporation வேலை நினச்சிக்க மாட்டாங்களா? இது ramky வந்து அட்வர்டைஸ் பண்ணுறது இதில். அடுத்து இன்னொன்று, அவங்களுக்கு வந்து இப்போ கார்பரேஷனில் அவங்க கான்ட்ராக்ட் லேபரர் தான், பதினஞ்சு வருஷமாகவே கான்ட்ராக்டில் தான் இருக்கான். இது கம்யூனிஸ்டுக்கு தெரியாதா? சாம்சங்லலாம் போய் கலாட்டா பண்ணுறாங்க, ப்ரைவேட் கம்பெனி ப்ரைவேட் ஃபேக்ட்ரிஸ்லாம் போய் டேபிள் மேலே உட்காந்து லேபர் யூனியன் வேணும், அது வேணும், இது வேணும்னு சட்டம் பேசும் நியாயம், நாங்கள் ஏழை எளியவர்களுக்காக போராடும் கட்சின்ற அந்த கம்யூனிஸ்ட் எல்லாம் இப்போ எங்கே போனாங்க? அவங்களுக்கு வந்து இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கான்ட்ராக்டாகவே, பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் இருந்தாலும் கான்ட்ராக்ட் தான், அவங்கள பர்மனெண்ட் பண்ணலை. இது கரெக்டாக அவங்க பண்ணுறது. அது பர்மனெண்ட் பண்ணாமல் எதுக்காக வச்சுட்டு, ஏன்னா பெனிஃபிட்ஸு, கார்பரேஷன் ஸ்டாஃப் ஆகிட்டாங்கன்னா பெனிஃபிட்ஸ்லாம் வரும் இல்லையா? அது இன்னொன்று, எனக்கு இவங்க கான்ட்ராக்ட் லேபரருக்கு இருக்கச்ச இருபத்தி ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட சம்பளம் அவங்களுக்கு. இப்போ அவங்க அந்த ப்ரைவேட்டைசேஷன் போச்சு, அவங்க சம்பளம் பதினாறாயிரம் தான். எப்படி அவங்களால ஒரு குடும்பத்தை நடத்த முடியும்? இதெல்லாம் ஒரு சி என்யூஎம்எல்ன்றதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவ், நேஷ்னல் அர்பன் அந்த லேபருக்கு அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பித்தது ஒன்று. இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பங்கும் இருக்குது. இதில் டிரான்ஸ்பரன்சியே இல்லையே. எவ்வளோ கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறோம்? நான் இதை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது வரைக்கும் ஒரு முறை கூட எனக்கு பதிலளிக்கவில்லை. இந்த கார்பரேஷனில் வெளிப்படைத்தன்மை இல்லை, நம்பகத்தன்மை குறைந்து விட்டது. இப்போது இன்னொன்று, நேத்தி வந்து இவங்க வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னு என்ஜினியர்ஸ்க்கு இதில் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் நேத்தி நந்தம்பாக்கத்தையே எங்கேயோ முதலமைச்சர் அவர்கள் தான் ஆர்டர் கொடுக்குறார், அப்பாயின்மெண்ட்டு, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். அது எதற்காக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்? ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு ஒன்று ஏன் அதை எடுக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக்குறதுல நம்பகத்தன்மை இல்லாமையே. இது இல்லாமல் எனக்கு ரொம்ப இது பண்ணது அந்த இன்னைக்கு உண்ணாவிரதத்தில் உட்கார்ந்திருக்கும் அதில் சில பேர் வந்து சாட்டர்டே சண்டே நாங்கள் ஃப்ரீயாக வந்து வேலை செய்கிறோம், ஏன்னா குப்பை அகற்றாமல் அப்படியே இருக்குது, அது ஆரோக்கியமானதல்ல. அதில் அவங்க வந்து வாலண்டியர் பண்ணியிருக்காங்க, சனி ஞாயிறு நாங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணுறோம் அப்படின்னுட்டு, குப்பைகளை அள்ளுகிறோம் அப்படின்னுட்டு. டாக்ஸுக்கு ஏற்கனவே இந்த கேஸ் பெண்டிங் இருக்குது கோர்ட்டில் வேறு. கோர்ட்டில் பெண்டிங் இருக்கச்சே எதற்காக இன்றைக்கு இவ்வளவு அவசரம்? இன்னொன்று, labour I believe section thirty ஒன்னுட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேயராக இருந்த பொழுது ஸ்பெஷல் இது எக்ஸம்ஷன் சென்னை கார்பரேஷனுக்கு மாத்திரம் வாங்கியிருக்காங்க. இந்த ஸ்டாஃபில் அப்போ ஆனிக்ஸ்னு சிங்கப்பூர்லேருந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க இந்த மாதிரி வந்தாங்க ப்ரைவேட் இதுக்கு, அவங்கள தான் பார்ட்னராக சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக ஐம்பது பேருக்கு மேலே இருந்தாக்க யூனியன், இது நம்மளுடைய கம்யூனிஸ்ட தோழர்களுக்கு தெரியும். அதனால் அவங்க வந்து பர்மனெண்ட் ஆக்காமல் கான்ட்ராக்ட்லேயே விட்டுட்டாங்க. அந்த ஆர்டரை இப்போ சேலஞ்ச் பண்ணணும், ஏன் எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது சேலஞ்ச் பண்ண வேண்டியது. அடுத்து இன்றைக்கு உண்ணாவிரதத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் அவங்க வந்து அந்த லெட்டரை காமிக்கிறாங்க. இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து அன்றைய அதிமுக ஆட்சியில் இருந்தபோது இவர்களை வந்து ப்ரைவேட்டைசேஷன் விடக்கூடாது, இவங்களை கான்ட்ராக்ட் லேபராக வைக்கக்கூடாது, பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படி என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அவர்கள் கடிதத்தை எழுதி கொடுத்துருக்கார். இன்றைக்கு ஏன் அந்த நாக்கு வேற மாதிரி பேசுறது? இதுதான் டிராவிடியன் மாடல் பொருள். இது ஏழை எளியவர்களுக்கான கட்சி ஆட்சி. இன்றைக்கு என்ன, மக்களுடன் stalin.
உங்களுடன் stalin.
ஆ, உங்களுடன் stalin, மக்களுடன் stalin எப்படி இருந்தாலும் அப்போ அவங்கெல்லாம் மக்கள் இல்லையா? அந்த தூய்மை பணியாளர்கள். ஒன்று என்ன பண்ணணும், யூனிஃபார்மாக ப்ரைவேட்டைஸ் பண்ணுங்க அவங்கள, சேலரி இது பண்ணி அவங்கள வந்து இந்த ப்ரைவேட்டைஸ் பண்ணிச்சா அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் போகுது.
அதில் இதெல்லாம் கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு நான் கூற வேண்டியதில்லை, அவங்களுக்கே தெரியும். ஏன் இப்போ சும்மா உட்காந்துட்ருக்காங்க அவங்க?
இப்போ ramky நிறுவனத்துக்கே மீண்டும் கொடுக்க என்ன காரணம் மேடம்?
சி அது காரணம்லாம் எங்களுக்கு எப்படிங்க தெரியும்? உள்ளள்ள தோண்டினா பூதம் தான் வெளில வரும், தோண்ட தோண்ட. ஏன்னா நீங்களே எனக்கு இது கூட எனக்கு கிடச்சி ஒரு ஒயிட் பேப்பர் வேணும் அந்த அப்பாயின்மெண்ட் இதில் நூற்றி ஐம்பது பெரிய என்னமோ நேற்று டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். எதுக்காக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்? அது ஒன்று. அடுத்தது நீங்கள் எனக்கு வந்து இன்னொருத்தர் சொன்னாங்க, கல்வி அந்த கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க இல்லையா, யூஸ்வலாக அந்த கோஆப்டெக்ஸ் அங்கே தான் வாங்குவாங்க போல இருக்கு. எனக்கு வந்த தகவல் வந்து இந்த வாட்டி ஏதோ ப்ரைவேட் இவங்கக்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. அதை எனக்கு விசா நான் வந்து கொஞ்சம் கேட்டுட்ருக்கேன் அது என்னன்னுட்டு. அதை பற்றி அவங்க விளக்கணும் இல்லையா? எல்லாவற்றுக்குமே ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது இவங்க பேசுகிறதுல இந்த என்யூஎம்எல் இதுவாக இருக்கட்டும், சானிடேஷன் நிறைய ஸ்கீம் நிர்பயா இருக்கும், எல்லாத்துக்குமே central government state government funding இருக்குது. சிசிடிவி போடுறாங்க இல்லையா, அதுலேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அறுபது பர்சன்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் நாற்பது பர்சன்ட் அப்படின்னு. இப்போ அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுத்தா எடுத்தால் கூட அதுதான் ஆயுஷ்மான் பாரத்னு modi ஜி அவர்கள் ஆரம்பித்தது. இங்கே எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எழுபது வயதுக்கு மேலே சீனியர் சிட்டிசனுக்காக எடுத்தது இல்லையா, அது எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ இந்த தூய்மை பணியாளர்களின் போராட்டம் குறித்து mayor priya ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்பாங்க, இது எப்படி பார்க்குறீங்க மேடம்?
நான் அதான் சொன்னேனே, அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்போ அதை பத்து ஜோனில் அப்போ பண்ணீங்களே அப்படின்னு அவங்க அண்ணா dmk திருப்பி கேட்குறாங்க. அவங்க அன்னைக்கு நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்னு உங்கள் முதலமைச்சர் சொல்லியிருக்கார், அப்போ ஏன் இன்னைக்கு நீங்கள் அதே தப்பை பண்ணுறீங்க? அன்னைக்கு தப்புன்னு நீங்கள் சுட்டி காட்டி காமிச்சிங்க, இன்னைக்கு நீங்கள் ஏன் அதே தப்பை பண்ணுறீங்க? அப்போ அவங்க பண்ணா அப்போ அவங்கள அன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு நீங்கள் நீங்களும் அவங்க அதுதான் சி என்னைக்குமே இவங்க அப்படிதான் திராவிடியன் ஸ்டாக்கு நீட்டாக இருக்கட்டும் எல்லாமே பார்லிமெண்ட்ல.
அவங்க பண்ண தப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
அப்போ யூபிஏல மினிஸ்டரெல்லாம் இருந்துட்டு அப்போ அந்த ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், நீட் எக்ஸாம்க்கா இருக்கட்டும், எந்த எல்லா பாலிசிஸ்க்கும் அப்போ எஸ் எஸ் எஸ்ன்னு கையை தூக்கிட்டு இன்றைக்கு இங்கே ரோட்ல குதிக்கிறாங்க. நான் ஒன்னே ஒன்று சொன்னேன் இல்லையா, இது அதானி அம்பானிக்கான அரசு அப்படிம்பாங்க எங்களை பார்த்து. நீங்கள் ஏன் இப்போ ப்ரைவேடைஸ் பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் யாருக்கான அரசு? இன்றைய எவ்வளவு ஏழை எளிய மக்கள் ஏழாவது நாளாக ரோட்ல உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ இவர்கள் பணிக்கு திரும்ப இல்லைன்னா முதல்வருக்கோ துணை முதல்வருக்கோ chennai mayor பிரியாவுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் சென்னையில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் தான் சுகாதார பிரச்சனை ஏற்பட போகுது.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக health and sanitation. See corona காலத்துலலாம் நம்ம we owe our life இந்த மாதிரி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு இதில் அழகாக அவங்கள வந்து பேரெல்லாம் வச்சாங்களே தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய இதுன்னுட்டு. அதில் அந்த மாதிரி வாயில் அந்த மாதிரி பேசிட்டா போதுமா? செய்கையில் காமிக்க வேண்டாமா அவர்கள் மேல் அக்கறை இருக்கிறது என்று?
இப்போ சென்னையே நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதான் சொல்கிறேன். சி டெங்கு, ஹெல்த் அண்ட் சானிடேஷன் போச்சுனாக்கா எப்படி இருக்கும்னு நம்மளுக்கே தெரியும் அதில். ஸோ என்ன விஷப்பரீட்சையா இது? விஷப்பரீட்சை செய்ய வேண்டிய இடமா இது?
இல்லை, யாருக்கு விஷ பரீட்சை? விஷ பரீட்சைன்னு சொன்னீங்களே, அது யாருக்கு விஷ பரீட்சை?
மக்களுக்கு தான், மக்களுக்கான விஷப்பரீட்சை தான் இது. நாங்கள் என்ன வேணால் இந்த மாதிரி எல்லாம் ஒரு அராஜக போக்கை எடுத்துக்கொண்டு பாவம் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் சி அவங்களோட கோரிக்கைகள்லாம் பாருங்கள், ரொம்ப நியாயமாக இருக்குது அவங்களுக்கு. பார்த்தாக்க அவங்க கேஸ் பெண்டிங் இருக்குது கோர்ட்டில். அப்படி இருக்கச்சு எதுக்காக இந்த அவசர கதி? இன்றைக்கு ஏன் அவர்கள் கையை முறுக்கி போய் சேருங்கள் அங்கு ராம்கின்னு சொல்கிறீங்க நீங்கள் அவங்கக்கிட்ட?
இல்லை, ramky நிறுவனம் ஆளுங்கட்சியோட தொடர்புல ஏதாவது இருக்கக்கூடிய நிறுவனமா மேடம்?
நீங்கள் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ramky நிறுவனம் ஃபஸ்ட்டு பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, திருப்பி எப்படி நுழைஞ்சாங்க அதெல்லாம்.
இப்போ தொடர்பு இல்லாமையா ramky கொடுப்பாங்க?
இது ராம்கிக்கு இப்போ கொடுத்துருக்காங்க,
ஆமாம், இது எந்த தொடர்பு இல்லாமல் யார் மீண்டும் ramky கொடுக்க வாய்ப்பு இல்லையே.
அதான் சொல்கிறேன். அது நீங்கள் தான் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னல். நான் இப்போ ரெண்டு மூணு இது சொன்னேன் இல்லையா, ஒயிட் பேப்பர் சமர்ப்பிக்கணும் அவங்க. இதில் நான் கேட்ட மாதிரி என்யூஎம்எல் ஸ்டாஃப் அவங்க, அவங்களுக்கு சேலரி எப்படி போகிறது? அவங்களுக்கு அனிமேட்டர்ஸ்னு ஒருத்தங்க இருக்க, நான் முன்னாடியே போட்டேன். கான்ட்ராக்ட் லேபர்னாலும் அனிமேட்டர்ஸ்க்கு எதற்காக விழுப்புரத்தில் இருக்கும் ஒரு ஏஜென்சி கொடுக்கணும்? அதை அந்த ஏஜென்சிக்கிட்டேருந்து அவங்க ஸ்டாஃபுக்கே வரணும். டைரெக்டாக இவங்க ஸ்டாஃபுக்கு கொடுக்கலாம்ல, எதற்காக ஒரு மேன் பவர் ஏஜென்சியை பிடிக்கணும்? அது மேன் பவர் ஏஜென்சி கூட இல்லை, அவங்க ஏதோ ட்ரைனிங் சென்டர்ன்றாங்க. விழுப்புரத்தில் இருக்கும் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த நிறுவனம், அவங்களுக்கு எதுக்காக கொடுக்குறீங்க நீங்கள்? ஏ அவங்க என்ன புரோக்கரா? நடுவில் சாமானிய மக்களுக்கு அந்த புரோக்கரேஜ் கமிஷனையும் சேர்த்து சம்பளமாக கொடுத்துட்டு போகலாமே. ஏழை எளியவர்களுக்கான அரசு, நாங்கள் அவர்களை பற்றி கவலைப்படுகிறவர்கள் என்ற அந்த டயலாகெல்லாம் விட்டாக்க அது வெறும் டயலாக் தான், எதுவுமே சரியில்லை. நீங்கள் இன்னொன்று
ஆனால் இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னா பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள்லாம் தொடர்ந்து அவங்களுக்கு போய் ஆதரவு கொடுத்து அந்த ஸ்பாட்டில் போயிட்டு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. அப்படி இருந்தும் அந்த ஆளுங்கட்சி இன்னும் செவி சாய்க்காம அப்படி தானே மேடம் இருக்காங்க.
நிச்சயமா ஒரு அவலமான நிலை. அரசு கையில், எங்கள் கையில் ஆட்சி இருக்கிறது, நாங்கள் இப்படித்தான் அகம்பாவத்துடன் இருப்போம் என்றால் மக்கள் நல்ல பாடம் புகட்டுவோம் இவர்களுக்கு.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி மேடம்.